ராமராமா. திங்கட்கிழமை இன்றைய நாள் ஜூலை 14ஆம் தேதி சதுர்த்தி திதி, அவிட்ட நட்சத்திரம் காலை 7:55 வரைக்கும், பிற்பாடு சதய நட்சத்திரம் சதபிஷக்கு, ஆயுஷ்மான யோகம், பவகரணம், சங்கடஹர சதுர்த்தி. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி. சங்கடம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியறது இடையூறு, இதுக்குதான் சங்கடம்னு பேரு. அந்த சங்கடத்தை போக்கடிக்கக்கூடியவர் பிள்ளையார், மகாகணபதி, விஸ்வக்சேனர் அப்படின்னு ஸ்ரீ வைஷ்ணவாலாம் பூஜை பண்றா. ஸ்மார்த்தர்கள்லாம் மகாகணபதினு ஆராதிக்கிறா. கணபதி பப்பா அப்படின்னு உத்தர தேசங்கள்லாம் கொண்டாடுறது. விநாயகர் அப்படின்னு ரொம்ப பிரசித்தம். விநாயக சதுர்த்தி அப்படின்னு, சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய புண்ணிய காலம். விசேஷமாக நமது தமிழ்நாடுல தெருவுக்கு தெரு பிள்ளையார் கோவில், எங்க திரும்பினாலும் ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கு. நதிக்கரையில எந்த தீரமாக இருந்தாலும் அங்க ஒரு பிள்ளையார் சந்நிதி இருக்கும். ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு படித்துறையிலையும் பிள்ளையார் சந்நிதி இருக்கும். இப்படி பிள்ளையார் ரொம்ப பிரசித்தமானவர், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவர், வியாபிச்சு இருக்கக்கூடியவர். அவரை ஒவ்வொருவரும் நிச்சயமா பூஜை பண்ணணும். விசேஷமாக இன்றைய சங்கடஹர சதுர்த்தி நாள்ல பிள்ளையாரை பூஜை பண்ணி இடையூறுகளை நீக்கிக்கணும்.